Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான, ரொம்ப சிம்பிளான, அதே நேரத்தில் ரொம்பவே சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 கிலோ சிக்கனை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கனை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. நம்ம ஒரு சிம்பிளான ஒரு மேரினேஷன் வந்து பண்ணணும். மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து மசாலா வந்து என்னெல்லாம் சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதே நேரத்தில் உப்பு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்து இது மூணுத்தையும் நல்லா சிக்கனோட எல்லா சைடும் சிக்கனில் வந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட் அரைக்கிறதுக்கு வந்து மிக்சர் ஜாரில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 10 ml மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதை நம்ம கிரேவி செய்யும் போது பயன்படுத்திக்கிடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதாவது நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம, அதாவது 1/3 கப்பு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறனால கொஞ்சம் அதிகமாகவே தான் நம்ம எண்ணெய் சேர்க்குறோம். இந்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஆமாம், நம்ம ரெகுலராக வந்து மேக்ஸிமம் வந்து சிக்கனை வந்து அப்படியே நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம். அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மேரினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக ஊற்றி அது கொதிக்க ஆரம்பிச்சக்கப்புறமா ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணோம்னா அது வந்து நல்லா வந்து சாஃப்டாக மாறும். அதே நேரத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு சிக்கன் கிரேவிக்கு வந்து கொடுக்கும். அதனால் சிக்கனை வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பித்தோன்னே அது வந்து ஒரு 15% வந்து நமக்கு வந்து நல்லா வந்து குக் ஆயிரும். அப்படி குக் ஆகும் போது அது வந்து தண்ணி வந்து ரிலீஸ் பண்ணும். அந்த மாதிரி தண்ணி வந்து அது விட ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து அதை கடாயிலேருந்து எடுத்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக வந்து இந்த சிக்கனை வந்து சிக்கன் கிரேவியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 15% குக் ஆயிருச்சு. அதே நேரத்தில் 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை பவுலுக்கு மாற்றி அதை வந்து மாற்றிட்டேன். அந்த கடாயை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது விட்ட தண்ணி கண்டிப்பாக இருக்கும். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து அதை வந்து எடுக்கலாம் வேண்டாம். அந்த தண்ணியிலே வந்து நம்ம கூட கொஞ்சம் ஒரு கா கப்பு மட்டும் நம்ம திரும்ப வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பட்டை வந்து 2 இன்ச்சு பட்டை வந்து சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா கிராம்பு வந்து ஒரு 3 கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து 3 ஏலக்காய், அது கூடவே வந்து பிரியாணி இலையும் ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த தண்ணி இருக்கிறனால எண்ணெயில் நம்ம வதக்குறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நம்ம ஓரளவுக்கு கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும் போது அது வந்து நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த வாசனை வர வரைக்கும் ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிச்சக்கப்புறமா அது வந்து நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அது கூடவே நம்ம வந்து ஒரு 4 பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு பெரிய பெரிய சைஸஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுக்க போகிறோம். ஓரளவுக்கு நல்லா வந்து பெரியவங்க வந்து பொன்னிறத்துக்கு மாறுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். ஏற்கனவே நம்ம தண்ணியும் சேர்த்துருக்கோம், அந்த நேரத்தில் எண்ணெயும் வந்து இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்குனீங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறத்துக்கு மாறிடும். இந்த ப்ராசஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயில் தான் வந்து நம்மளுக்கு வெங்காயம் வதங்கணும். அதனால் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம தண்ணி எல்லாமே நல்லா வற்றி எண்ணெய் மட்டும் வந்து நம்மளுக்கு இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிடும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் வதங்கினதில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறத்துக்கு வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. அதே நேரத்தில் நான் வதக்கும் போது முக்கியமாக இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனை வந்து நம்ம வதக்கியிருக்கோம். அதில் உள்ள மசாலா வந்து அப்படியே வந்து கடாயில் இருக்கும். அதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது அது வந்து அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேகமாக கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காத மாதிரி கரண்டியை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதை வந்து முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயத்தை வதக்கி முடிச்சக்கப்புறமா அந்த முதல்ல நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் பச்சை மிளகா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்தும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா அடி வந்து நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி முடிச்சக்கப்புறமா அடுத்து வந்து நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். நான் முதலே சொன்னது தான், லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஏன்னா ஏற்கனவே சேர்த்துருக்க மசாலாவும் அப்படியே இருக்கிறனால அது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்னால நல்லா வந்து அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா என்னெல்லாம் சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதாவது 3 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து சாதா மிளகாய் வத்தல் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்காண்டி. அதுக்கப்புறமா chickenmasala வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உப்பு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து எதுவும் பத்தலைன்னா நம்ம கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விடுங்க. ஹை ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ மாறினீங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டக்கப்புறமா நம்ம மசாலா வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். அதோட பச்சை வாசனை போகிறதுக்கும் அதே நேரத்தில் எண்ணெய் விட்டு பிரியறதுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு எண்ணெயும் நல்லா விட்டு பிரிஞ்சிடும். அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் வந்து போயிடும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நான் கொதிக்க விட்டேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எண்ணெய் நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் போய் வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கனை வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து முதலே ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை வந்து சேர்த்துடலாம். ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மசாலாவோட கிண்டி விடுங்க.
ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து கிண்டி விடுங்க. அந்த மாதிரி கிண்டி விட்டால் தான் நம்மளுக்கு மசாலா வந்து நல்ல ஈவனாக வந்து சிக்கனில் எல்லா சைடும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டக்கப்புறமா அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. நம்ம அப்படி விட்டுறனால அந்த மசாலா வந்து அப்படியே அந்த சிக்கனில் வந்து நல்லா டம்ப் ஆகி அந்த நம்ம சிக்கனை வந்து தனியாக எடுத்து சாப்பிடும்போது கூட அந்த மசாலா வந்து கண்டிப்பாக அந்த சிக்கனில் வந்து ஒட்டியிருக்கும். அதனால் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வந்து சிக்கனை வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி சிக்கனை வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கிடலாம். தண்ணி வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ஊற்றுறீங்களோ அது வந்து உங்கள் அளவு. நம்ம சேர்த்துருக்க மசாலாவுக்கு வந்து ஒரு கப்புலேருந்து ஒரு 2.5 கப்பு வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். 2.5 கப்புக்கு மேலே ஊற்றுறீங்கன்னா நம்ம மசாலா வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 2.5 கப்புக்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். கிண்டி விட்டக்கப்புறமா இப்போ நம்ம முக்கியமான ஒன்று பார்க்கணும். அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நான் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து எனக்கு காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதே நேரத்தில் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் காரம் வந்து எனக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்க்குற மாதிரி இருந்தது, உப்பும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்க்குற மாதிரி இருந்தது. அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து திரும்பியும் கிண்டி விடுங்க. கிண்டி முடிச்சக்கப்புறமா திரும்பியும் வந்து செக் பண்ணி பாருங்கள் உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு. நான் அப்படி செக் பண்ணி பார்த்ததுல வந்து எனக்கு வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருந்தது. நீங்கள் வந்து இந்த உப்பு இந்த காரம் வந்து சேர்க்கணும் தேவை கிடையாது, ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு. நீங்கள் உப்பு காரம் ரெண்டுமே சேர்த்தக்கப்புறமா நல்லா கிண்டி முடிச்சுட்டு நம்ம வந்து திரும்ப வந்து கொதிக்க தான் விடணும். அதுக்கப்புறமா எந்த ப்ராசஸுமே கிடையாது. கொதிக்க விடுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 17 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. கரெக்டான நேரம் தான். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 17 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 15% வந்து சிக்கனை வந்து வேக வச்சுருக்கோம். நம்ம வந்து ரொம்ப நேரம் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்துக்கு மேலாம் வேக வச்சிட்டோம்னா சிக்கன் வந்து வெந்துடும். ஆனால் ரொம்ப வந்து ஹார்டாயிரும். அது வந்து வேகலைன்னு நீங்கள் நினச்சிருவீங்க. ஆனால் அது வந்து ரொம்பவே நல்லா வெந்துருச்சு. அதனால தான் ரொம்ப வந்து நம்மளுக்கு சவுக்கு சவுக்குன்னு நல்லா வந்து ரப்பர் மாதிரி மாறிடும். அதனால் ஒரு கரெக்டான டைம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 17 நிமிஷத்துலேயே சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துடும். இப்போ ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 17 நிமிஷம் வந்து நான் நல்லா வந்து வேக விட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து சிக்கன் வந்துருச்சு. நல்லா வந்து மாவு மாதிரி நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து கிடைக்கும். அப்படி கிடைச்சிருச்சுனாலே நம்மளுக்கு சிக்கன் கிரேவி வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கடைசியாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியால் தூவி விட்டு சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வையும் வந்து நல்லா வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட, அதுக்கப்புறமா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட, அதுக்கப்புறமா பரோட்டா கூட வச்சு சாப்பிட, எது கூட வச்சு சாப்பிடவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்பைஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.